ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 5/3/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 9 மணி அளவில் இலங்கை யாழ்ப்பாணம் புதுச்சந்தை மீச்சாலையை பூர்வீகமாக கொண்ட திரு நிர்மலன் சிவசுப்பிரமணியம் அவர்களின் 65வது பிறந்தநாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாதமான சாதம், சாம்பார் மற்றும் கேசரி ஆகியவை சுமார் 300 நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், கணபதி, ராஜு, தங்கவேலு, தமிழரசன், தங்கராஜ், சக்திவேல், ரவி, திருமதி ரஞ்சிதம், சாந்தா, பிச்சையம்மாள் மற்றும் புஷ்பராணி. மேலும் அன்னதானம் செய்ய பொருள் உதவி செய்தவர்கள் திரு நிர்மலன் சிவசுப்பிரமணியம், திருமதி சுனாந்தா நிர்மலன், திரு நிருபன், திருமதி சரண்யா நிருபன், திரு கஜ்னிதன், திருமதி தரண்யா கஜ்னிதன் மற்றும் கியானா குடும்பத்தினர்கள், மெல்பர்ன், ஆஸ்திரேலியா. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். இது போன்ற தான தர்ம பணிகளில் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன், அலைபேசி எண் 9443577215. நன்றி, வணக்கம்.